வணக்கம் அன்பு உறவுகளே, தமிழக உறவுகளே வணக்கம். எனக்கு மேலே இருக்கிறது வந்து ரெட்டேரி ஏரி. அந்த ஏரியில் வந்து எப்பவுமே தண்ணி வந்து நிரம்பியே இருக்கும், வற்றாத நீர் போல் எப்பவுமே இருக்கும். அந்த இடத்துல நம்ம திமுக அரசு தண்ணியெல்லாம் அப்புறப்படுத்தி அந்த இடத்துல பில்டிங் கட்டி போட்டு விட போகிறாங்களாம், சம்பாதிக்க போகிறாங்களாம். இது வந்து மக்கள் கேட்டாங்களா? அரசே உங்களை சொல்லுங்கள், அரசே உங்களை கேட்டாங்களா? எம்பி எம்எல்ஏ கிட்டலாம் 2000 3000 ஏக்கர்லாம் இருக்குல்ல, அந்த இடத்த ஆட்டியை போட்டு கட்ட வேண்டியது தானே? அவங்க ஆட்டியை போட்டு வச்சுக்கிறாங்க, நீங்கள் ஆட்டியை போட்டு கட்ட வேண்டியது தானே? இப்படி இது ஒரு ஏரியில் தண்ணி திரும்பி நிற்கிற தேரியில் எப்பவுமே வற்றாத அந்த நீரை நீங்கள் எடுத்துட்டு அப்படி என்ன மக்கள் உங்களை கேட்டாங்க? இங்கே ஏகப்பட்ட தண்ணி பிரச்சனையாக இருக்குது தமிழ்நாட்டில். அந்த பிரச்சனையெல்லாம் தீட்டாமல் நீங்கள் போய்ட்டு பில்டிங்கை கட்டிது போட்டை விட்றது அதெல்லாம் தேவையா? அப்போ எதுக்கு கர்நாடகா போய் கை நீட்டுறீங்க? தண்ணி கொடு, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கன்னு. இங்கே இருக்கிற ஏரி குளங்களை எல்லாமே சரிப்படுத்தினாலே தண்ணி பிரச்சனையே வராது. நீங்கள் எங்கே அதெல்லாம் சரிப்படுத்துவீங்களா? மலையை வெட்டுறதோ, மண் அள்ளுதோ, மரத்தை வெட்டுறதோ எல்லாத்தையும் வெட்டி தான் விற்றுட்டீங்களே. இப்போ தண்ணி கூடி சீக்கிரத்தில் குடிக்க தண்ணியும் சோறும் கிடைக்காம நம்மளாம் லாட்ரி அடிக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ கூட எனக்கு அரசியல்வாதி மேலே கோவம் இல்லை, ஆனால் மக்கள் வந்து இன்னும் தெளிவாமல் இருக்காங்களே, அதை பற்றி தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மாற்றி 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 ஓட்டை போட்டு என்னத்தை கண்டீங்க சொல்லுங்கள்? எல்லாத்தையும் விற்றுட்டாங்க, இன்னும் விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இந்த தண்ணி மட்டும் தான் இருக்குது. அது ஏரியா ஒவ்வொரு ஏரியா காலி பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் பாருங்கள். அதேமாதிரி நம்ம ஜனநாயகம் வாழ்க. தட்டி கேட்குற ஒரே ஆளுன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர்.